Hello, welcome back to my another video. 90s கிட்ஸாக இருந்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்தா ஒரு குட்டி ஸ்மைல் உங்கள் ஃபேஸில் வரும். ஏன்னா அவ்வளோ ஐட்டம்ஸ் வந்து இங்கேயும் வச்சுருக்காங்க. இந்த கடை வந்து ரெட்ரோ ஸ்நாக் ஆஃப் சிங்கப்பூர்னு போட்டிருந்தாங்க. நம்ம ஊரில் 90s கிட்ஸ்க்கு எப்படி ஒரு கடை இருக்கோ அதே கான்செப்டில் இவங்க ஒரு கடையை இங்கே ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த கடையில் இவங்க ஸ்கூல் டைமில் சாப்பிட்ட நிறைய ஸ்நாக் ஐட்டம்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. எல்லாம் அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருந்துச்சு, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அதில் நமக்கு 90s கிட்ஸ்க்கு ரிலேட் ஆகிற மாதிரி ஒரு கேண்டியை வந்து பார்த்தேன். இந்த கேண்டி வந்து பார்க்குறதுக்கு நம்ம 25 பைஸ் சாக்லேட் நான் ஸ்கூல் டைமில் எக்கச்சக்கமாக சாப்பிட்ருக்கேன். அது ஒரு சின்ன ரேப் வந்து பண்ணியிருப்பாங்க, ஆரஞ்சு ஃப்ளேவர் வந்து கொடுத்துருப்பாங்க. கொடி ஏற்றினாலும் அந்த சாக்லேட் தான், ஃப்ரெண்ட்ஸ்க்கு பர்த்டே வந்தாலும் அந்த சாக்லேட் தான். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான சாக்லேட் அந்த டைமில் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இங்கே எக்கச்சக்கமாக வந்து ஜெல்லி கலெக்ஷன்ஸும் வச்சுருந்தாங்க. இதில் ஒரு சில ஜெல்லிஸ் வந்து நம்ம சாப்பிட்ருக்கோம், ஒரு சில வெரைட்டிஸ் வந்து நான் சாப்பிட்டதில்லை. அந்த 50 பைஸ்க்கு ஒரு ஜெல்லி வந்து சேல் பண்ணுவாங்க, அது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போல்லாம் வந்து இது கிடைக்குதா இல்லையான்னு எனக்கு தெரியல. அவ்வளோ கலர் கலராக வந்து பார்க்கும்போது மனசுக்கு என்ன சொல்கிறது, ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. தெரியாமல் தான் இந்த கடைக்குள்ளே போனேன். ஆனால் இவ்வளோ மெமரிஸை வந்து கொண்டு வரணும்னு நான் கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. School day memories, school friends எல்லாம் ஞாபகம் வந்துட்டாங்க இந்த கடைக்குள்ளே என்ட்ரு ஆகும்போது. இந்த கடையில் இந்த மாதிரி கவர்ஸ் எல்லாமே ஹேங் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸ்கூல் பக்கத்தில் ஒரு கடை வந்து எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு செட்டப்பில் தான் செட் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த ஹேங் பண்ணியிருக்க கவரில் வந்து $1 சிப்ஸ் வந்து போட்டிருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு அதெல்லாம் பார்க்குறதுக்கு. அப்புறம் எனக்கு இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு விஷயம் கிடச்சிது, இந்த லிப்ஸ்டிக் சாக்லேட். இந்த சாக்லேட்டை நான் ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிடும்போது எனக்கு நான் பண்ணாத அலப்பறையே கிடையாதுன்னு தான் சொல்லுவேன். அதை லிப்ஸில் சும்மா அப்ளை பண்ணி, அதை லிக் பண்ணி, அதில் என்ன சொல்கிறது, அதை ஸ்டோர் பண்ணி வச்சு வச்சு ஒரு நாள் ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு அந்த பாக்ஸ் காலியானதுக்கப்புறமும் தூக்கி போடாமல் அதை பத்திரமா வச்சு இந்த மாதிரி சில்லியான விஷயம்லாம் நிறையவே பண்ணியிருக்கேன். அதெல்லாம் நினச்சா வந்து இப்போ சிரிப்பு தான் வருது. இவங்களும் ஸ்கூல் டைமை ரொம்பவே சூப்பராக என்ஜாய் பண்ணியிருக்காங்க போல். அவ்வளோ ஸ்நாக்ஸ் ஐட்டம் வந்து வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருந்தாங்க. Hope you all like this video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ்க்கு ப்ளீஸ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களோட ஃபேவரட் ஸ்நாக்கை கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.